கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மூன்றாவது நாள் கிருபையின் கூட்டத்துடைய நற்செய்தி, சுவிசேஷ செய்தி, கிருபையின் செய்தி, அன்பின் செய்தி இயேசு கிறிஸ்து நாமத்தில் கொடுக்க ஆண்டவர் அடியனுக்கு அனுகிரகம் செய்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள் தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் புசி சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்போது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இது புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மனுகுலம் மரணத்தையும் பாவத்தையும் சுமப்பதற்கு முதல் இந்த ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் தான் தெளிவாய் காணப்படுகிறது. இங்கே கர்த்தர் தோட்டத்தை உண்டாக்கி, தோட்டத்தில் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி, இவர்கள் இருவரையும் தோட்டத்தில் கனிகளை சாப்பிட்டு அவர்கள் இளைப்பாறி கொண்டிருக்க வேண்டும் என்று சிருஷ்டித்து, அப்போது அவர் சொன்னார், தோட்டத்தில் ஒரு விருட்சம் இருக்கிறது, அந்த தோட்டத்தின் விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். அந்த விருட்சம் என்பது மரம், அதனுடைய பொருள் மரம். மனித இனமும் மரம்தான். காய் கனி காய்க்கிறது போல கர்ப்பத்தின் கனியோடு காய்க்கிறான் மனிதன். ஆகையினாலே அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாட்களிலே இந்த விருட்சத்தின் கனி என்று சொன்னால் பரலோகத்து தள்ளப்பட்ட அந்த லூசிபர் என்னும் அந்த சாத்தான் என் ஆவி அந்த தோட்டத்தில் இருக்கிறான். நீ அவனிடத்துல போய் எந்த விதமான அவனுடைய காரியங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டாம், அவனுடைய கிரியைகளை நீ கற்றுக்கொள்ள வேண்டாம், அவனுடைய காரியத்தை நீ புசிக்க வேண்டாம், அவன் சொல்லுகிற பழக்கத்தை நீ புசிக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் அந்த ஏவாளுக்கு அறிவுரையை சொல்லியிருந்தார். ஆகையினாலே அவள் ஆதாம் தனிமையில் இருக்கும்போது ஆதாமை விட்டு தோட்டத்தில் அவள் உலாவும் போது அந்த சாத்தான் என்ன அந்த விருட்சத்தை சந்திக்க ஆரம்பித்தாள். சாத்தான் கேட்கிறான், நீங்க எல்லா கனிகளை புசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது எல்லா கனிகளை கர்த்தர் புசிக்க சொன்னாரு, ஆனால் தோட்டத்தின் விருட்சத்தில் நடுமத்தியில் இருக்கிற கனியை புசிக்க கூடாதுன்னு சொன்னாரு சொல்லி ஏவாள் சொல்லும் பொழுது அங்கே நடந்த சம்பவம் என்ன என்னவென்றால் அவன் ஒரு பொய்யை சொல்லுகிறான். இந்த கனியை புசிக்கும் போது நீங்க சாவதில்லை என்று ஒரு பொய்யை சொல்லுகிறான். பொய்யை சொல்லி வஞ்சித்து ஏவாளை அங்கே அவன் கெடுத்து விடுகிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது ஏவாள் தவறு செய்து விட்டால் அங்கே முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனால், இங்கே இந்த சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அங்கே கனியை பறித்து புசித்தாள் என்று வேதம் சொல்லுது. அப்படி என்றால் அவன் செய்வித்த அந்த பழக்க வழக்கத்துக்குள்ளே உள்ளே பிரவேசித்து விட்டாள் என்று பொருள் அது. ஆகினாலே அந்த பழக்கத்தோடு அவள் வந்து ஆதாமுக்கும் அந்த பழக்கத்தை சொல்லி கொடுத்து அவர்கள் தேவ சமூகத்தை விட்டு பிரிந்து போனார்கள். தேவனுடைய மகிமை இழந்தார்கள், தேவனுடைய பிரசன்னத்தை இழந்தார்கள். ஏனென்றால் அது பாவம் என்று சொல்லுகிறபடியினாலே அந்த பாவம் உள்ளே பிரவேசித்து அவர்கள் மரணத்துக்கு தகுதியாகி அவர்கள் தேவ சமூகத்தை விட்டு விலகி ஓடினார்கள். இதுதான் உண்மையான பொருள் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. உங்களுக்கு சந்தேகம் என்றால் நீங்கள் தொடர்ந்து போன் வழியாக கூட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக இந்த பாவத்தோடு இந்த கீழ்ப்படியாமையோடு இவர்கள் தோட்டத்தில் மறைந்த போது தேவன் மாலை நேரங்களில் தோட்டத்தில் உலாவும் போது அவர் வந்து அவர்களை சந்திக்கிற ஒரு வேளை வந்தபோது அவர் தேடுகிறார், கூப்பிடுகிறார், வந்து நிற்கிறார்கள். அப்பொழுது அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. அங்கே அந்த லூசிபர் என்னும் சாத்தான் நிற்கிறான், இங்கே ஆதாம் நிற்கிறார், இங்கே ஏவாள் நிற்கிறார், இவர் நிற்கிறார், ஆண்டவர் நிற்கிறார். இப்பொழுது ரெண்டு பேரு, மூன்றாவது தேர்ட் பர்சன் உள்ள இருக்கான், அவன் தான் சாத்தான். தேர்ட் பர்சன் எப்போ உள்ள வந்தாலும் குடும்பத்தில் இருக்கட்டும் வாழ்க்கையில இருக்கட்டும் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு புருஷ மனைவி ரெண்டு பர்சன், தேர்ட் பர்சன் இன்னொருத்த உள்ள வந்தான்னா பிரச்சனை வந்துடும். அதுபோல இங்கே தோட்டத்தில் தேர்ட் பர்சன் வந்துட்டான். ஆகையினால இப்ப கர்த்தர் சொல்றார், ஒரு முடிவு கட்டுறார் இதுக்கு, இந்த பிரச்சனைக்கு. அப்போ சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனம், அப்பொழுது கர் தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய், நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்க நாளெல்லாம் மண்ணை தின்பாய். இது வந்து சர்ப்பத்துக்கு கொடுக்கப்பட்ட சாபம். ஏனென்றால் சர்ப்பம் பேசுகிறதா இருந்தது. இப்போது சர்ப்பத்தை பார்த்து பேசுறார் ஆண்டவர், சொல்றார், நீ சகல மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். இந்த மிருகத்தின் ஆவிதான் மனுஷனுக்குள்ள வந்து மனுஷன் மிருகமா மாறுறான்.
நகருவாய். இன்னைக்கு பாருங்க, மனிதர்கள் நகர்ந்து போய் கொண்டிருக்கிறார்கள். சில சப்பானிகளை பார்க்கலாம், சில வியாதி உள்ளவர்களை பார்க்கலாம், மண்ணில் அப்படியே நகர்ந்து நகர்ந்து போவாங்க. அவங்கள ஆண்டவர் சொல்லல, அதுக்குள்ள இருக்கிற ஆவி மனுஷனுக்குள்ள உள்ள வந்தான் பாருங்க, அந்த லூசிபர் ஆவி என்ன தீய சக்தி என்ன ஆவி உள்ள வந்தானே, அவனை சொல்றாரு ஆண்டவர், நீ நகருவாய், நீ மண்ணை தின்பாய். இன்னைக்கு நம்ம எல்லாருமே அவனுடைய பாவத்துக்கு சாபத்துக்கு அடிமையானதுனால மண்ணில் விளைஞ்சதை தின்னு மண்ணில் விளைஞ்சதை தின்னு மறுபடியும் மண்ணுக்கே போறோம். அப்ப மண்ணில் விளைஞ்சு தின்னு மண்ணுக்கே போகக்கூடிய மனிதனாகிய நீங்களும் நானும் யோசிக்கணும். நம்மளை நமக்குள்ள இருக்கிற அந்த ஆவி, அந்த லூசிபரின் அந்த தீய சக்தியின் ஆவி நமக்கு சம்பாரிச்சு கொடுத்த ஒரு காரியம் என்னவென்றால் பாவம், மரணம். இதை சம்பாதித்து கொடுத்து விட்டது. அதுக்கு அடுத்து வேதம் சொல்லுகிறது பதினைந்தாவது வசனத்துல, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இந்த இடத்துல ஸ்திரீக்கு சொல்றாரு, ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அப்ப ஸ்திரீ வித்துன்னு என்ன என்றால் என்ன? ஸ்திரீ வயிற்றுல பிறக்கக்கூடிய வித்தாகிய ஜனங்களை நான் ரட்சித்து உனக்கு எதிராக உண்டாக்குவேன் சொல்றார் ஆண்டவர். ஆகினாலே அவர் உன் தலையை நசுக்குவார். அப்ப ஸ்திரீயின் வித்தாக வருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மனித வித்து எல்லாமே பாவத்தோடு மரணத்தோடு வருகிறது. ஆகினால் ஸ்திரீயின் வித்தாய் வருகிற பிரம்மா இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஸ்திரீயின் வித்து என்றால் என்ன? மரியாள் விசுவாசத்தின் மூலமாக ஆண்டவர் பரிசுத்த ஆவியாக மரியாளுடைய உச்சந்தலையில இறங்கி கர்ப்பத்துக்குள்ள போய் ஆண்டவர் மனித உருவம் எடுத்து வருகிறார். அதை தான் சொல்றாங்க. அவர் சொல்றார் தீர்க்க தரிசனத்துல, பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் சொல்றாரு, நான் ஸ்திரீயின் வித்தா வருவேன், உன் தலையை நசுக்குவேன், நீ கொண்டு வந்த மரணத்தை நசுக்குவேன், நீ கொண்டு வந்த பாவத்தை நான் நசுக்குவேன்னு சொல்லிட்டு அன்றைக்கே தீர்மானம் செய்து விட்டார். அதுக்கு அடுத்து சொல்லுகிறார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று சொன்னால் பரிசுத்தவான்களை அவன் நசுக்குவான். ஆனாலும் ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, இப்படி உருவாக்கப்பட்ட இந்த மனித இனத்தை மீட்டெடுப்பதற்காக தான் கிறிஸ்து இயேசு சத்தியமாக பூமியில வெளிப்பட்டார். அவர் வெளிப்பட்டு சாத்தானுடைய தலையை நசுக்கி மனுகுல வித்துக்களை ஆசீர்வதித்து மனுகுல வித்துக்களை பலுகி பெருக பண்ணி சமாதானத்தினால் நிரப்புகிறார். இந்த கடைசி நாட்களிலே இந்த செய்தி கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து நீங்கள் கவனியுங்கள். ஸ்திரீயின் வித்தாக வந்த கிறிஸ்து இயேசு உங்களை என்னை மீட்பதற்காக வந்தார். இரண்டாவது, நாம் பாவத்தில் பிறந்த ஜெனரேஷனாக இருக்கிறபடியினாலே நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை செய்வதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார். ஆகையினாலே ஸ்திரீயின் வித்தாக வெளிப்பட்ட கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிற யாவருக்குள்ளும் இந்த மரணமானது சிலுவையின் மரணத்திலே அழிக்கப்படுகிறது. விசுவாசிக்கும் பொழுது அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், எல்லா முகங்களில் இருக்கிற கண்ணீரை துடைப்பார் என்று ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார். ஆகையினால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் உங்கள் முகங்களில் இருக்கிற பாவத்தினால வந்த கண்ணீர், மரணத்தினால வருகிற கண்ணீர், வியாதியினால வருகிற கண்ணீர், எல்லா கண்ணீரை துடைப்பதற்காக தான் ஸ்திரீயின் வித்தாக கிறிஸ்து இயேசு வெளிப்பட்டார். அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் முகங்களில் இருக்கிற கண்ணீரை துடைத்து வாழ்க்கையை ஜெயமாக மாற்றுவார். இந்த செய்தி கேட்கிற நீங்கள் யாவரும் உங்கள் வாழ்க்கையில ஜெயம் வரும், உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஸ்திரீயின் வித்தாக வந்த கிறிஸ்து இயேசுவே, உம்முடைய நாமத்தை நம்புகிற எல்லா பிள்ளைகளுக்கு விடுதலையும் சமாதானத்தையும் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆட்டி படைக்கிற, அழிக்க முயற்சிக்கிற எல்லா பாவக்கிரிகள், சாபக்கிரிகள், மரண கிரிகளை இயேசுவின் நாமத்திலே கட்டி ஜெபிக்கிறேன், எரித்து ஜெபிக்கிறேன். என் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கட்டளையிடும், ஆசீர்வதியும். எல்லா வியாதி நீங்கட்டும், எல்லா மரண கட்டுகள் விடுதலையாகட்டும். சமாதானத்தின் தேவன் இந்த செய்தியின் மூலமாய், இந்த ஜெபத்தின் மூலமாய் அற்புதம் செய்து சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.